மத்தூர் ஒன்றியத்தில் இருபத்தி நான்கு ஊராட்சிகளில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிறைவு. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். கிருஷ்ணகிரி, அக்டோபர் பதினொன்று. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் மத்தூர் ஒன்றியத்தில் உள்ள இருபத்தி நான்கு ஊராட்சிகளில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்று வந்தது. பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மத்தூர் ஒன்றியம் சாலமரத்துப்பட்டி ஊராட்சியில் உள்ள சென்றாய மலைக்கோவில் அருகில் உள்ள சமுதாய கூடம் வளாகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமில் மத்தூர் வட்டார வளர்ச்சி செல்லக்கண்ணால் தலைமையில் ஒன்றிய கழக செயலாளர்கள் ஆர் கே நரசிம்மன், குண வசந்தரசு, மாவட்ட பொருளாளர் கதிரவன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உமா, பிரேம்குமார், சம்பத் மற்றும் ஊராட்சி செயலாளர் பன்னீர்செல்வம், செந்தில்குமார், பூபதி, மாது உள்ளிட்ட அனைத்து ஊராட்சி செயலாளர்களும் கலந்து கொண்டனர். முகாமில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய மனுக்களை அதிகாரிகளிடம் கொடுத்தனர். மனுக்களை கணினி மூலம் பதிவிறக்கம் செய்து மனுக்கள் மீது முப்பது நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். முகாமில் கலந்து கொண்ட பயனாளி ஒருவர், உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நான் கொடுத்த மனு மீது உடனடியாக தீர்வு கிடைத்தது. அதற்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவித்தனர்.
மகளிர் உரிமை தொகை பெறதுக்காகவும் அப்புறம் முதலமைச்சரோட காப்பீட்டு திட்ட கார்டு வாங்குறதுக்காகவும் இங்கே வந்திருந்தேன். நான் கொடுத்த ஒர்க்கு வந்து எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதனால வந்து இங்கே இங்கே ஒர்க் பண்ண கவர்மெண்ட் ஜாப் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதே ஊத்தங்கரில் ஹெல்ப் பண்ண எல்லா கவர்மெண்ட் ஜா கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இதை இந்த முகாமை ஏற்ப ஏற்படுத்தி கொடுத்த மு- முதலமைச்சருக்கும் மிகவும் நன்றி. ஓகே.